Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரவையும் வெல்லமும் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இதை எடுத்துக்கலாம். அதே அளவு பாலை ஊற்றி இதை கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். ரவை ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மூடி வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய் பூ, ஒரு கப் வெல்லம், நம்ம ஊற வச்சுருக்க ரவை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறிடலாம். வெல்லம் மெல்ல மெல்ட் ஆகி ரவையோடு சேர்ந்து ஒரு மாவு பதத்துக்கு வரும். அது வரைக்கும் இதை நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி வெல்லமெல்லாம் மெல்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு மாவு பதத்துக்கு இது வரும். அது வரைக்கும் இதை கிளறி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்படி கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இதை உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக அதை உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் 2 கப் பால் ஊற்றிக்கலாம். பால் நல்லா சூடாகட்டும். பால் சூடாகட்டும். அதுக்குள்ளே 10 பாதாமும் முந்திரி பருப்பும் நான் பாலில் ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பால் நல்லா சூடாயிருச்சு. பால் சூடானதில் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி கலவையை சேர்த்துடலாம். இப்போ இந்த பாலில் நம்ம உருட்டி வச்ச அந்த உருண்டைகளை சேர்த்துடலாம்.